Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் ஒரு breakfast recipe தான் செய்ய போகிறோம். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப சுலபமாகவும் சுவையாகவும் எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, புதினா இலையோட அளவில் பாதி அளவுக்கு நறுக்கின மல்லி இலையை போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்துப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் முந்திரி, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது. ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுடலாம். மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சிருக்க இதை போட்டு வதக்கிடலாம். வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கினால் மட்டும் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போது ஒரு தக்காளியை நறுக்கி வச்சிருக்க இதை போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பையும் போட்டு தக்காளியை வதக்கிடலாம். ரொம்ப மசிகிற அளவுக்கு வதங்க வேண்டியதில்லை. தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினது போது மிளகாய், மல்லி, புதினாவை அரைச்சி வச்சுருந்தோம், இதை போட்டுக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் போட்டு புதினா மல்லியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். நான் ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் நெய்யில் ஒன்றரை கப் அளவுக்கு வெள்ளை ரவையை போட்டு கருகாத அளவுக்கு அளவான தீயில ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்துருக்கேன். நான் வறுத்து வச்சுருந்த இந்த ரவையை இப்போ வாணலியில் போட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயும் போட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கிறேன். அதாவது ஒன்றுக்கு ரெண்டுங்கிற கணக்கில் தண்ணி ஊற்றிருக்கேன். அளவான தீயில ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கலந்து விடணும். இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு ஒரு தரம் பெரட்டி விட்டுடலாம். தேங்காய் சட்னியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி பரப்பி விட்டுடலாம். தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறதால மணமும் டேஸ்ட்டும் ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு முப்பது செகண்ட் தீ எரிஞ்சால் மட்டும் போதும். அதுக்கப்புறம் சூட்லேயே வெந்துடும். இந்த புதினா உப்புமாவோட சுவைக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த புதினா உப்புமாவை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.